அபிஷேகத்தினை இங்கு கூடியிருக்கும் பக்தர்கள் பக்த கோடி அபிஷேகத்தினை இங்கு கூடியிருக்கும் பக்தர்கள் பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் அதை கண்டுகளித்து அதன் முழு பயனையும் பெற்று உயர்வடைய வேண்டுமாய் தருணத்தில் கேட்டுக்கொண்டு
அப்படியே அதில் புழிஞ்சிருங்க.
அபிஷேக நிகழ்ச்சியினை தொடர்ந்து கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமி சரணம்.
ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஐயன் ஐயப்பனுடைய அந்த சரித்திரத்தை பார்த்தால் ஐயன் ஐயப்பன் குருவுக்கு மிகவும் மரியாதை கொடுத்திருக்கின்றார். அவர் தெய்வமாக இருந்தாலும் கூட அந்த குரு வணக்கத்திற்கு கொஞ்சம் கூட சளைத்தவர்கள். இந்த ஐயனுடைய ஆலயம் சபரிமலையில் அமைந்த போது அதை பரசுரா பரசுராமரால் அவரை அமைக்கப்பட்டது. ஆனால் அந்த பரசுராமர், விஸ்வாமித்திரர், அவருடைய குரு, இந்த மூன்று பேருமே அந்த இடத்தில் இருக்கின்றார். பந்தளராஜனும் இருக்கின்றார். அப்பொழுது ஐயன் அந்த ஆலயத்திற்கு அடிக்கல் நாட்டுவதற்கு யாரை தேர்ந்தெடுத்தார் தெரியுமா? அந்த மகத்துவமான அந்த பணிக்கு குருநாதரை தான் தேர்ந்தெடுத்தார். இந்த எந்த ஒரு ஆன்மீக ஒரு நிகழ்வுக்கும் குரு கிடையாது. ஆனால் ஐயப்பனுடைய யாத்திரைக்கு குருநாதர் என்று ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அந்த குருவுடைய பெருமையும் குருவர்களும் திருவருளும் மாதா பிதா குரு என்று சொல்வார்கள். ஆகவே நமது வாழ்க்கை மைய பொருள்களையும் ஐயப்ப மையப்பர்களையும் வருக வருக என்பதை வரவேற்பதிலே பெரிய மகிழ்ச்சி அடைகின்றோம். சுவாமியே சரணமையப்பா. இந்த ஆலயம் உங்களுக்காக இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் எல்லாம் ஆதரவு கொடுத்தால்தான் இந்த ஆலயம் மென்மேலும் அருள்புரியும் வளம் பெறும் என்பதை சொல்லிக்கொண்டு சுவாமியே சரணமையப்பா, பகவானே சரணமையப்பா, பரம்பொருளே சரணமையப்பா, பூதநாயகா சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா.
சரணமையப்பா,
தமக்கு அபராதங்களை பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும் என்று பகவானே சரணமையப்பா.
சரணமையப்பா,
கலியுக வரதா சரணமையப்பா, கண்ட தேவா சரணமையப்பா, பம்பா வாசா சரணமையப்பா, பந்தளவேந்தே சரணமையப்பா, சத்தியமான உருவகட்டு படிகளே சரணமையப்பா.
சுவாமி
ஓம் சுவாமியே
சரணமையப்பா,
ஜோதி ஸ்வரூபரே.
சரணமையப்பா சுவாமி சத்குருநாதரே. இன்னும் ரெண்டு மூணு அபிஷேகம் தான் இருக்கு. அதனால எல்லாரும் தாராளமா சரணம் சொல்லுங்க. குருசாமி சொல்லும் போது திருப்பி சொல்லுங்க சரணம். உங்க ஆர்வம் குறைஞ்சிருச்சான்னு ஒரு சந்தேகம், அதுக்காக தான் நீங்க வந்து எல்லாம் சொல்லிட்டு சுவாமி அரசே ஆரியங்கா வையாவே பாலகரே தர்ம சாஸ்தாவே தர்ம சாஸ்தாவே.